Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் ஆகட்டும் லைவ் பதிவாகட்டும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தோன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தான் வந்து பார்க்க இருக்கிறோம். 2025ஆம் ஆண்டிற்கான இந்த குரு பெயர்ச்சியானது மே மாதம் 14ஆம் தேதி இரவு 11:20 மணிக்கு வந்து மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் வந்து நுழைய இருக்கிறார். சரி, இந்த குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜோதிட நிகழ்வாக இருக்க போகுது. ஸோ எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுது, யார் யாரெல்லாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். முதல்ல பார்த்தோன்னா மேஷ ராசியிலிருந்து பார்த்துருவோம். ஸோ முதல் ராசியான மேஷ ராசி குரு பெயர்ச்சியானது மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து அனுகூலமான பலனை தான் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சீராகும். இது நாள் வரைக்கும் மருத்துவ செலவுகள்லேருந்து கஷ்டப்பட்டு வந்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷ ராசி நபர்களாக இருந்தீங்கன்னா கட்டாயம் அதிலிருந்து ஒரு தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பணியிடத்துலையுமே சரி உங்களுக்கான ஒரு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. குடும்பத்துலேயுமே வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்க ஆரம்பிச்சிடும். குழந்தைங்க மூலியமாக வந்து நல்ல நல்ல செய்திகள்லாம் வந்து உங்களுக்கு காதுக்கு விழும். அதே மாதிரி குழந்தைகளால் நீங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணக்கூடிய மூமெண்ட் அப்படிங்கிறது வெகு விரைவில் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது. அது மட்டும் இல்லை, வெளியூர் சார்ந்த விஷயங்கள், அடிக்கடி பிரயாணம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் சரி உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. போட்டித் தேர்வுகள் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக மேஷராசிக்காரங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வணிகம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லாவே ஒரு முன்னேற்ற நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ பொதுவாக இந்த மேஷ ராசிக்காரங்க வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய செய்ய மேன்மேலும் ஒரு உயரத்தை ஒரு உச்சியை தொடக்கூடிய நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தும். ஸோ இந்த மேஷராசிக்காரங்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடையும் பார்த்தாச்சு, பலன்களையும் பார்த்தாச்சு. அடுத்து இரண்டாவது ராசியாக வரக்கூடிய ரிஷப ராசி. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பார்த்தோன்னா இரண்டாம் இடத்துக்குரிய குருவாக வருது. குடும்பஸ்தானத்தில் குரு வந்து நுழைய இருக்கிறார். ஸோ இந்த அமைப்பு உங்களுடைய மதிப்பையும் சரி மரியாதையும் சரி அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறைக்காது. ஸோ அதே போல் பணியிடத்தில் நிலுவைத் தொகையெல்லாம் இது வரைக்கும் இருந்து வந்துட்டு இருந்தது, அது எல்லாமே வந்து உங்கள் கைக்கு கிடச்சிரும். அதே மாதிரி வேலை சார்ந்த விரும்பிய இடத்துல எனக்கு வேலை வேணும் இந்த மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு கன்ஃபியூஷனில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்பிய இடத்துல விரும்பியமாறு ஒரு வேலை உத்தியோகம் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க.
அடுத்தது வந்து குருவுடைய அமைப்பு கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திருமண தடை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து தீர்த்து வச்சிரும். குரு அப்படின்னு எடுத்தோன்னாவே முழு சுபர் அப்படிங்கிற ஒரு கணக்குகளும் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் நுழையிறனால உறவு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து வலுவடையும். இதனால் வரைக்கும் பிரிந்திருந்த உறவு முறைகள் சார்ந்து இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அண்ணன் உறவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இணையக்கூடிய டைம் பீரியட் இந்த குரு பெயர்ச்சி காலம் வந்து ஏற்படுத்தும். ஸோ நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போயிட்டுருக்கு, ரொம்ப நாளாக கேஸ் வந்து இழுபறியிலேயே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. பொருளாதார நிலையிலையுமே சரி, நல்ல ஒரு மாற்றம், ஏற்றமான ஒரு நிலைகள் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு பார்த்தோன்னா, வியாழக்கிழமை தோறும் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் சரி, ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பைரவர், இங்கே இரண்டு பேரையும் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிஜமாவே வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்று நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியிலேயே குரு பகவான் வந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சியானது இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே அனுகூலமாக தான் இருக்க போகுது. அலுவலக பணிகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான டைம் பீரியட் தான் இந்த குரு பெயர்ச்சி. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல வரன் உங்களுக்கு வந்து கட்டாயம் நிச்சயமாயிடும். குழந்தை பாக்கியத்துக்காக, ஒரு செல்வத்துக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய டைம் பீரியட் இந்த குரு பெயர்ச்சியில் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உண்டு. குழந்தை பேர். சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பும் மரியாதையும் சரி, இது எல்லாமே வந்து அதிகரிக்கக்கூடும். உறவினர்கள், நண்பர்கள் இவங்க எல்லாருடைய ஆதரவும் கிடைக்கக்கூடிய நேரம் தான் வந்து இந்த குரு பெயர்ச்சி. படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறையோடு படிக்கணும். ஞாபக மறதி சார்ந்த விஷயங்கள் வந்து அப்பப்போ வந்துட்டு போகும். மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் அமோகமாக இருக்குது. மேலும் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு சிறப்பான யோக நிலையை வந்து அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. அதுவும் வியாழக்கிழமை அல்லது பௌர்ணமி நாளில் போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் அள்ளி கொடுப்பாரு. ஸோ அடுத்த ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது கடகம். ஸோ கடகராசி நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் நமக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். ஸோ 12இல் குரு என்ன செய்யும்? சுப விரயத்தை அதிகப்படுத்தும். பயந்துக்கிற மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துறாது, பயப்பட வேண்டாம். உங்கள் வீட்டிலையே சுபகாரிய தடைகள் இருந்திருக்கு இது நாள் வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சுப செலவுகள் கொடுக்கக்கூடிய டைம் பீரியட் வந்துருச்சு. ஸோ கையில் வந்து பணம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ஸோ குரு பகவான் பார்த்திங்கன்னா 6க்கும் 9 வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டிற்கு இந்த குரு பெயர்ச்சியானது 12வது வீட்டுக்குள்ளே நுழையிறனால வீட்டுக்குள்ளே தேவையில்லாத செலவுகள்லாம் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி சுப செலவுகளும் அதிகரிக்கும். ஸோ கட்டாயம் வந்து அதிகமாக யாத்திரை போகிறது, ஆன்மீக பணிக்காக செலவிடுறது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் குரு பெயர்ச்சி ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து நடந்துடும். ஸோ வெளிநாடு செல்வதில் வந்து கண்டிப்பாக வெற்றிகள் அப்படிங்கிறது உண்டு. ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களாம் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகிடும். கொழுப்பு கட்டிகள் சார்ந்த விஷயங்கள், வயிற்று நோய்கள் இதெல்லாம் வந்து வரக்கூடும். ஸோ அதனால் உடல் ரீதியாக விஷயங்கள்லாம் ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டியது நல்லது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் தான் வந்து நிலவும். பயந்துக்கிற மாதிரி எந்த ஒரு பிரிவுகளும் வந்து ஏற்படுத்தாது. அதே மாதிரி கல்வி படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்ட காற்று உங்கள் சைடு தான். ஸோ அடுத்து உடல் ரீதியான பிரச்சனைகள் மட்டும் கட்டாயம் கவனத்தில் கொண்டுக்கோங்க. மற்றபடி வேறு எதுவும் பெரிய ஆபத்து அந்த மாதிரிலாம் கொண்டு வந்துடாது. வியாபாரம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது, உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. ஸோ வியாழக்கிழமை தோறும் வந்து ஹரி விஷ்ணு பரமாத்மாவை வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வர இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்த ராசியாக பார்த்தோன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு குரு பார்த்திங்கன்னா 5ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. அந்த வகையில் 11வது வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. ஸோ இது பார்த்திங்கன்னா நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றியை குவிக்கக்கூடிய டைம் பீரியட் ஸ்டார்ட் ஆகிருது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் நம்பி கடன் கொடுக்காதீங்க. நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய டைம் பீரியட் வந்து இந்த குரு பெயர்ச்சி. இது நாள் வரைக்கும் வருமானம் டல்லாக இருக்கே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சியானது கையில் பணம் பிடிக்க முடியாத அளவுக்கு அள்ளி கொடுக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லை, 7ஆம் வீடு ஆகியவற்றின் பார்வை பார்த்திங்கன்னா விளறனால திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல வரன் அப்படிங்கிறது செட் ஆகிடும். ஸோ திடீர் திடீர்னு பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் அடிச்சுக்கிட்டு பகையில் இருந்திருக்கக்கூடிய சிஸ்டர் பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய டைம் பீரியட் வந்துடும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து கடின முயற்சி போட்டு வெற்றி கொடுக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. ஒரு சில கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் தாமதமாகலாம். ஸோ அந்தந்த விஷயங்களில் மட்டும் கவனத்தோடு இருங்க. மற்றபடி வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் உங்களுடைய நெற்றியில் வந்து மஞ்சள் அல்லது குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வெற்றியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்த ராசியாக வந்து பார்த்தோன்னா கன்னியா ராசி. ஸோ கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4, 7 வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறாரு.
ஸோ அப்பேற்பட்ட இடங்கள் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டில் என்டர் ஆகிறார். ஸோ இந்த அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணால் மட்டும்தான் இதுலேருந்து வெளிவர முடியும். புதுசாக வந்து அதிகமாக வேலையில் பொறுப்பை வந்து உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறது, ஸோ அதை செய்ய முடியாமல் திணறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஏற்படுத்தும். ஸோ ரொம்பவே பொறுப்புகளை அதிகரிக்கக்கூடிய டைம் பீரியட் ஓப்பனாக சொல்லணுன்னா. ஸோ அடுத்து உங்களுடைய 2வது வீடு, 4வது வீடு மற்றும் 6வது வீட்டை குரு பகவான் பார்க்கறனால நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய டைமும் தான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். முடிந்தவரை பணத்தை வந்து சேமித்து வச்சுக்கோங்க. திடீர் திடீர்னு சுபவிரயங்கள் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும். ஸோ அது மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட வந்து அக்கறையோடு பேசுங்க. பேசுகிறப்போ வார்த்தைகளில் கவனம் போடுங்க. இல்லைன்னா நீங்களே டிப்ரெஷனுக்கு ஆளாகிடுவீங்க. ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. திருமணம் வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் பொருத்தம் பார்த்து நிதானமாக விசாரித்து திருமணம் செய்ய வேண்டியது அவசியம். ஸோ மற்றபடி கவனமாக இருக்கக்கூடிய வேலை சார்ந்த விஷயத்தில் மட்டும் பணியிடத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா போதும், இந்த குரு பெயர்ச்சி காலம் ஈஸியாக மூவ் பண்ணிடலாம். ஸோ மேலும் சிறப்பான யோகத்தை பெறுவதற்கு இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா கன்னியா ராசிக்காரங்க வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது வியாழக்கிழமை அன்று சிவபெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றுவதற்கு சுத்தமான பசுமாட்டு நெய்யை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வாங்க ஐயர்கிட்ட. ஸோ இதுவே போதும், உங்களுடைய குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. மேஷம் முதல் கன்னியா ராசி வரை வந்து இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது சிம்பிளாக பார்த்துட்டோம். எப்படிப்பட்ட முக்கியமான பலன்கள்லாம் கொடுக்க போகுது, அதற்குண்டான வழிபாட்டெலாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய துலா ராசியிலேருந்து மீன ராசிக்காரங்களுக்கு அடுத்த வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம் குரு பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.